வாழ்க்கைக்கு முக்கியமான சத்தியம் ஒன்று சொல்ல போறேன். எங்களுக்கு நல்லது நடந்த முக்கிய சம்பவமே.
கிறிஸ்துக்குள் அன்பார்ந்தவர்களே, இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. நாளுக்குரிய தெய்வீக ஆசீர்வாதங்களை தேவன் பரத்திலிருந்து நம்ம தந்தருள்வார். இன்றைக்கி என்ன நாள் தெரியுமா உங்களுக்கு? ஆகஸ்ட் முதல் நாள், சரிங்களா? இந்த வருடத்தில் நம்ம 7 மாதத்தை நம்ம வேகமாக முடிச்சிட்டோம். 8வது மாதத்தினுடைய முதல் நாள் காலையிலே அவனுடைய சமூகத்திலே நாம் காணப்படும்படியாக தேவன் நம்ம வைத்திருக்கிறார். உங்கள் சபை குறித்ததான உபதேசங்களை நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆகவே நாங்கள் என்ன சொல்கிறோம், சபை கூடி வருவதை சிலர் விட்டு விடுகிறது போல நாம் விட்டு விடாமல் இருப்போம். என்ன விட்டு விடாமல் இருப்பதற்கு நான் ஒரு புத்தி சொல்லுவோம்னு சொல்லி தான் பவுல் எபிரேய சபைக்கு 10வது அதிகாரம் 25வது வசனத்தில் சொல்லியிருக்கிறார். விட்டு விடுகிறது ரொம்ப ஈஸி, கண்டினியூ பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஒரு உறவை விட்டுறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ஆனால் மறுபடியும் தொடக்கிறது ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் உலக பிரகாரமான காரியங்களுக்காக சில காரியங்களை விட்டுறோம் இல்லைங்களா? ஆனால் பரலோக வாழ்க்கைக்காக சபை இருக்கிறது, அதை விட்டுறக்கூடாது. நான் சொல்கிற இந்த உலக வாழ்க்கை, உலக சொந்தம், உலக உறவுகள் இதெல்லாம் நம்ம விட்டுறோம். சில சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றபடி நம்ம விட்டுறோம். இதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து போகும். ஆனால் சபை என்பது பரலோகத்தோடு இணையக்கூடிய ஒரு தெய்வீக ஸ்தலம், அதை விட்டுறக்கூடாது. அதுதான் உங்களுக்கு அடிக்கடி நான் சொல்கிறத நீங்கள் யோசித்து பார்க்கணும். உங்களை சபை உங்களை நல்லா உருவாக்கி பரலோகத்துக்கு ஏற்ற ஒரு தேவ பிள்ளையாய் அதை உங்களை உருவாக்கி கொண்டு போகிறது தான் சபையை தேவன் இந்த பூமியில் வைத்திருக்கிறார். அப்போ நீங்கள் சபையை விட்டுட்டிங்கன்னா அந்த உருவாக்குதல் என்பது தேவனுக்கு அது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியமாக இருக்கும். அதனால தான் நீங்கள் சபையை விட்டுறாதீங்க, ஆராதனையை விட்டுறாதீங்க, ஐக்கியத்தை விட்டுறாதீங்க. இது மிக மிக ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் அப்படின்னு சொல்லி பரிசுத்த வேதமே நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அதுதான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நேற்று நான் உங்களுக்கு சொன்னேன், சபை என்பது எப்பேற்பட்ட ஒரு காரியமாக இருக்கிறது அப்படின்னு நான் நேற்று எபேசியர் 4வது அதிகாரத்தில் சொன்னேன் இல்லையா? அது நீங்கள் கவனிச்சிங்க இல்லையா? எபேசியர் 4வது அதிகாரம் 12வது வசனத்தில் பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும். நான் சொல்கிறேன் நல்லா கவனிங்க, சபை என்பது கிறிஸ்துவனுடைய சரீரம். இன்னைக்கு நீங்கள் பரிசுத்த பந்தியிலே பங்கெடுக்கும் போது இந்த வாரத்தில் நீங்கள் நிறைய சபைகள், உங்கள் சபைகளில் நீங்கள் பங்கெடுப்பீங்க. அப்போ நீங்கள் பங்கெடுக்கும் போது கிறிஸ்துவின் சரீரத்தை தான் நாங்கள் புசிக்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை, நீங்கள் உங்களுக்கு பக்தி விருத்தி எங்கே கிடைக்குன்னு கேட்டிங்கன்னா கிறிஸ்துவின் சபையில் தான் கிடைக்கும். அது நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்க. சில நேரம் சில சபையை வந்து அற்பமாக என்றது, சபையை வந்து உதாசீனப்படுத்துறது, சரிங்களா? இன்னொரு வசனம் கூட இருப்பாருங்களேன், எபேசியர் 5வது அதிகாரம் என்ன போட்டுருக்கு பாருங்க, என்ன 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 போட்டுருக்கு பாருங்களேன், 23ஆம் வசனத்தில் கிறிஸ்து சபைக்கு தலையாக இருக்கிறது போல, பாருங்களேன். ஆகையால் 24ஆம் வசனம், ஆகையால் சபையானது கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல அப்படின்னு போட்டிருக்குது. சபை என்பது கிறிஸ்துவின் தலையாக இருக்குது. ஆகவே இது கிறிஸ்துவை நீங்கள் பார்க்க முடியாது. கிறிஸ்துவின் தலை எங்கே இருக்குன்னு கேட்டீங்கன்னா சபை. கிறிஸ்துவனுடைய முகம் எங்கே இருக்குன்னா சபை. அதை நீங்கள் அதை கொஞ்சம் யோசிங்க, சரி? நான் கிறிஸ்துவனுடைய சபையில் இருக்கேனா, கிறிஸ்துவனுடைய தலையில் நான் வாசம் பண்ணுறேனா அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்க. கிறிஸ்துவனுடைய சரீரத்தில் நான் வாசம் பண்ணுறேனா? சின்ன சின்ன காரியங்களுக்காக சபையை ஒதுக்குறது, அதுதான் நான் அதுக்கு முன்னே நான் உங்களுக்கு ஒன்று சொன்னேன் இல்லையா, அதை நான் சொல்லிவிட்டு இன்றைக்கி அந்த பகுதியை நான் இன்றைக்கி முடிச்சிருவேன் வச்சுக்கோங்களேன். மற்ற நாளைக்கு மற்ற காரியங்களுக்கு நம்ம கடந்து போவோம். 1 கொரிந்தியர் 3வது அதிகாரத்தில் அவர் ஏன் இந்த சபையை விட்டு சிலர் விட்டு விடுகிறார்கள் என்றால், 4ஆம் வசனத்தில் தான் நான் ஒருவன் பவுலை சேர்ந்தவன் என்றும் வேறொருவன் நான் அப்போலோவை சேர்ந்தவன் என்று சொல்கிறபடி நான் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்கள் அல்லவா? நீங்கள் பிரிவினைகளோடு நீங்கள் சபையை வெறுக்கிறவங்க, சபையை நீங்கள் விட்டு விலகிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் மாம்சத்துக்குரியவர்கள், ஆவிக்குரியவங்க கிடையாது. ஆவிக்குரியவர்கள் என்ன கஷ்டங்கள் என்ன நஷ்டங்கள் வந்தாலும் அதில் நிலைத்திருப்பார்கள் இல்லைங்களா? நீங்கள் ஆவிக்குரியவர்களா, நீங்கள் மனுஷனை சார்ந்து பாஸ்டர் தான், இல்லைன்னா மூப்பர் தான், இல்லைன்னா விசுவாசி தான், இல்லை இந்த ஊழியக்காரர் தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் அப்படி நீங்கள் முக்கியப்படுத்தி நீங்கள் போகிற ஒரு தேவனுடைய பிள்ளைங்களா இருக்கீங்களா? கொஞ்சம் கவனமாக இருங்க. நான் ஏன் சபையை குறித்து உங்களுக்கு அதிகமாக நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சபை என்பது நீங்கள் ஒரு பசுமாடு எடுத்துக்கங்களேன். ஒரு பசுமாட்டில் நமக்கு பால் எப்படி கிடைக்குது? பசுமாட்டில் இருக்கிற ரத்தம் தான் நமக்கு பாலாக கிடைக்குது இல்லைங்களா? அப்போ அந்த பசுமாட்டை எடுத்துகிட்டு போய் ரத்தம் தானேன்னு சொல்லி நீங்கள் கழுத்து வெட்டினா உங்களுக்கு பால் வருமா? வராது. முதுகு வெட்டினா பால் வருமா? வராது. எங்கே அது எல்லா ரத்தமும் இணைந்து அந்த மடியிலே சுரந்து வருகிறதா பால். அதே போல சபை என்பது ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களையும் பகிர்ந்து கொடுக்கக்கூடிய இடம் தான் சபை. ஆமாம், நீங்கள் சபையை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா டோட்டலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை இழக்கிறவங்களா நீங்கள் மாற போறீங்கன்னு அர்த்தம். அதனால் நீங்கள் சம்பாதிக்கிறவங்களா இருக்கலாம், ஆனால் செலவுகள் அதுக்கு மேலே அதிகமாக வரும். ஆகவே சபையை நேசிக்கிற நீங்கள் தேவ பிள்ளைகளாக இருந்து பாருங்கள். சபையை விட்டுறாதீங்க.
உறவுகளை கூட விட்டுடலாம், ஆனால் சபை விட்டுறாது. சபை மிக மிக அவசியமானது. பரலோகத்திலே உங்களை இணைக்கக்கூடிய ஒரு பெரிய சாட்சி உள்ள ஸ்தலமாக இருக்கிறது. ஆகவே சபையை நாம் நேசிப்போம். சபையிலே நடக்கிற கூட்டங்களிலே பங்கெடுப்போம். இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரமாகிய சபை, இயேசு கிறிஸ்துவனுடைய தலையாகிய சபை, இந்த சபைக்கு நாம் முக்கியம் கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். பரலோக தேவனே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளில் நம்முடைய பிள்ளைகளோடு கூட சேர்ந்து நம்முடைய வசனங்களை தியானிக்க நீர் கொடுத்த கிருபைகளுக்காக நாம் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை எங்களை தாழ்த்துகிறோம், உம்முடைய பரிசுத்த கரத்திலே கொடுக்கிறோம். சமாதானத்தோடு இந்த மாதத்தை துவங்கி ஆசீர்வாதத்தோடு இந்த மாதத்தை முடிக்க கிருபைதான் தாழ்த்துகிறோம். உம்முடைய பரிசுத்த கரத்திலே கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.